வந்து இன்றைக்கு பல இடங்களில், அதாவது சிலர் வந்து விமர்சனத்துக்கு கூட உள்ளாகலாம். ஆனால் உள்ளதை உள்ளபடி பெருமானார் போலே நாங்கள் தெளிவாக விசாரம் செய்ய வேண்டும் என்பதிலே நாம் மிகவும் ஆணித்தனமாக இருக்கின்றோம். ஆகவே எப்படி யார் அந்த விமர் விமர்சித்தாலும் உள்ளதை உள்ளபடி பெருமானார் எதை சொன்னாரோ அதை அனுபவ ரீதியாக இந்த உலகத்துக்கு நாங்களும் அறிவிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது எங்களுடைய கடமையாகவும் இருக்கின்றது. ஆகவே ஒரு ஒளிதான் எல்லாமாக ஆகியிருக்கு. சரி, அப்ப அந்த ஒளிக்கு பக்கத்திலேயோ பின்னுக்கோ விக்கிர படங்களையோ அல்லது விக்கிரகங்களை வைத்தால் அந்த ஒளி இல்லை என்றால் அந்த விக்கிரகங்கள் இருட்டுக்க தெரியுமா என்னன்னு தெரியாது. அது தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. அப்ப நம்முடைய ஆலயங்களிலே கூட ஒளியை ஏற்றித்தான் விக்கிரகத்தை காட்டுகின்றார்கள். அப்ப அந்த விக்கிரகங்களுக்கு விளங்க வைப்பது எது என்றால் ஒளிதான். ஆனால் நாங்கள் ஒளியை மறந்து இருளாகிய விக்கிரகத்திலே எங்களுடைய பார்வை செல்லுகின்ற காரணத்தினாலே எங்களுடைய ஜீவன் நட்டமடைந்து கொண்டு செல்லுகின்றது. இந்த காரணத்தினாலேயும் ஒளி வழிபாடு என்பது மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஒளி வழிபாட்டை செய்யும் பொழுது நாங்கள் எந்த இடத்திலும் கலப்படம் பண்ணக்கூடாது. வள்ளல் பெருமான் காலத்திலே ஞான சபையிலே சிலர் வந்து சிவலிங்க வழிபாட்டையும் சிலர் செய்த காரணத்தினாலே தான் வள்ளல் பெருமான் பூட்டி போட்டு திரும்ப கொண்டு போனார். மடியிலே சரி கொண்டு போட்டார். மாதக்கணக்காக அங்கே ஜோதி வழிபாடு நடைபெறவில்லை. அப்புறம் அந்த கொஞ்சம் அந்த கிராமம் கொஞ்சம் துன்பத்திலே துன்பத்திலே அழுந்த வள்ளல் பெருமான் அந்த கிராம மக்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து கேட்டு திருப்பி அந்த துறப்பை கொடுத்ததாக வள்ளல் பெருமானுடைய வரலாற்று குறிப்பிலே வருகின்றது. காரணம், அவர் எந்த நிலையிலும் ஒரு திரு இறைவனை திரிவுபடுத்தி காட்ட விரும்பவில்லை. இறைவன் இப்படித்தான் இருக்கின்றான். நாங்கள் இறை அனுபவத்தை பெறும் பொழுதும் இப்ப வடலூரிலே இருக்கின்ற அந்த ஜோதியை நாங்கள் அனுபவித்தால் அந்த ஜோதி வந்து நாங்கள் ஆன்மாவிலே எங்களுடைய ஜீவசக்தி போய் அந்த அருளொளிய அருளொளிய அனுபவத்தை தருகின்ற அந்த அனுபவம் எப்படி இருக்கு என்பதைத்தான் புறநிலையிலே வடலூரிலே காட்டினார். வடலூரிலே நடைபெறுகின்ற ஜோதி வழிபாட்டை போட்டு எந்தவித மாற்றமும் தோற்றமும் இல்லாமல் இலங்கையிலும் அந்த வழிபாடு நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஜோதியை இலங்கையிலும் காணலாம். அந்த உங்களுக்கு தெரியுமோ தெரியல, வடலூர்ல அந்த ஜோதிக்கு கீழே எட்டடி ஆழத்திலே நிலவறை இருக்கின்றது. எட்டடி ஆழத்திலே நிலவறை இருக்கின்றது. வடலூருடைய அந்த எண்கோணத்திலே மையப்பகுதியிலே நிலவறை இருக்கின்றது. அந்த நிலவறைக்குள்ளே எட்டு பக்கத்திலே இருந்தும் காற்று, நீங்க பாருங்க, அந்த வடலூரை சுத்தி வரைக்கும் நீங்க பாருங்கள், அந்த சுவர்ல வந்து பித்தளை பித்தளையால ஒரு நெட் போடப்பட்டிருக்கு, பித்தளையால போடப்பட்டிருக்கு, எட்டு பக்கமும் இருக்கு. அப்ப அது என்னென்றால், என்னத்தினுடைய அடையாளம் என்றால், வெளியிலிருந்து காத்து அங்கு தூய்மைப்படுத்த, அதில் ஒரு ஃபில்டர் மட்டும் இல்லை, வடி ஒன்று ஒன்று மட்டும் இல்லை, மேலே முன்னுக்கு பெருசா இருக்கின்றது. பிறகு போக போக அது மிகவும் சிறிய கண்களாக மாறி அந்த யானையினுடைய பின்பலத்தால போய் அந்த துதிக்கையினாலே அந்த நில அறையை சென்றடைகின்றது. இதில் விளங்கி கொள்ள வேண்டும். அவர் எதை காட்டுகின்றார் என்று சொன்னால், ஆரம்பத்திலே பெரிய வழியாக ஏன் வழி கூடுதலாக உள் செல்ல வேண்டும். அப்ப உள் சென்ற வழியிலே உள்ள மாசுக்கள் பாருங்க, ஒரு வழிபாட்டை கூட எந்த அளவுக்கு அவர் சிந்தித்திருக்கின்றார் என்பதை இந்த பல பேருக்கு அந்த நிலவரை இருக்கின்றது உண்மையில தெரியாது, எங்களுக்கும் தெரிந்திருக்காது. நாங்களும் அந்த சபையிலே கருவறையை எப்படி அமைக்க வேண்டும், இது பெருமானாருடைய சிந்தனை கம்மியாக அந்த கருவறை அமைக்க வேண்டும் என்று நாங்கள் எவ்வளவோ பொருளாதாரத்தை, நீங்கள் நினைக்கிறீர்களா இந்தியாவிலே அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி சில பேர் தெரிந்தாலும் சொல்ல மாட்டார்கள். அப்ப நாங்களும் பல பேரை கேட்டு சொல்லாமல் நாங்களா இன்னும் பல அன்பர்களை கேட்டு தடவி ஆராய்ந்துதான் அந்த கருவறையில கடைசியாக அந்த கிருபானந்த வாரியார் தான் கடைசியில வந்து அவர் அந்த கும்பாபிஷேகம் செய்கின்றார் ஞானசபையை. அவர் ஒரு நாள் ஒரு பிரசங்கத்து பிரசங்கம் நடக்கும் பொழுது அவர் வயலூர் முருகனைத்தான் அழைத்து பிரசங்கம் செய்வது அவருடைய வழக்கமாக இருந்திருக்கின்றது. அங்கு அன்றைக்கு தெரியாத்தனமாக வடலூர் என்று அவருடைய நாவிலே வந்துவிட்டது. அப்ப அவன் இப்ப நாங்க எங்களை போல அவர்கள் அசாதாரணமாக சிந்திக்க மாட்டார்கள். இதுக்குள்ள என்ன இருக்கு, ஏன் இந்த வடலூர் என்கின்ற இந்த வார்த்தை எனக்கு ஏன் வந்தது என்று பிறகு அவர் சிந்திக்கிறார். வாரியார் சுவாமிகள் சிந்தித்து அவர் அடுத்த நாள் வடலூர்ல போய் பார்க்கும் பொழுது வடலூர் வந்து மிகவும் அழியும் தருவாயிலே இருந்திருக்கின்றது. அப்ப அந்த நிலையிலே தான் கிருபானந்த வாரியாருடைய தலைமையிலே தான் இப்ப இருக்கின்ற ஞான சபை திருப்பணி வேலைகள் நடைபெற்று இன்றைக்கு நாங்கள் வடலூருக்கு போய் வருகின்றோம். கிருபானந்த வாரியார் இல்லை என்றால் அந்த ஞான சபை இவ்வளவு சன்மார்க்க அன்பர்கள் இருந்திருக்கின்றார்கள், யாரும் சிந்திக்க இல்லையே. வள்ளல் அதாவது கிருபானந்த வாரியார் பக்திமான் என்று சொல்லலாம், ஆனால் அந்த பக்திமான் தான் அந்த வடலூரையும் திருத்தி அமைத்து இன்றைக்கு நாங்கள் வழிபடக்கூடிய நிலையிலே வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த சன்மார்க்க உலகம் என்றைக்கும் கிருபானந்த வாரியாரிலே ஒரு ஒரு மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நேரத்திலே நாங்கள் சிந்திக்கணும். அப்ப நிலாறை இருக்கு, அந்த நிலாறையிலிருந்து எட்டு பக்கத்தாலும் காற்று வடிகட்டப்பட்டு வடிகட்டப்பட்டு நீங்கள் எட்டு யானை இருக்கு. நீங்க கருவறைக்கு நீங்கள் யாரும் பார்த்தீங்களோ எனக்கு தெரியாது, எட்டு யானைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாலு மூலையிலும் இப்படி இந்த கோணத்திலே ஒரு ஒரு மூலையிலே ரெண்டு யானைகள் இப்படி இருக்கும்.
அப்ப அந்த யானையினுடைய பின்பக்கத்தினாலே இந்த காற்று போய் பைப் மூலமாக அந்த பின்பக்கத்தினாலே போய் தும்பிக்கை வாயிலாக அந்த காற்று நில அறையை சென்று அடைகின்றது. அந்த நில அறைக்கு செல்லுகின்ற அந்த காற்று தூய்மையான காற்றாக பேசுகின்றார். உண்மையிலே அவர் எதற்காக அப்படி செய்தார் என்றால், அந்த அமுத காற்றை சுவாசித்து அந்த அமுத காலத்திலே நாங்கள் வாழ வேண்டும், அந்த காற்றை மிகவும் தூய்மையானது என்பதை ஒரு அடையாளப்படுத்துவதற்காகவும், அடுத்தது அந்த ஜோதியும் நல்ல ஒளியை வீச வேண்டும் என்பதற்காகவும் அவர் அந்த மாசை நீக்கி நிலவரையிலே எட்டு பக்கம், நீங்கள் இனிமேல் போனால் பாருங்கள், அப்படி வெளி வட்டத்தை சுற்றி வாருங்கள், எட்டு பக்கத்திலும் எட்டு பைப்புகள் போடப்பட்டு அந்த பைப்பு பித்தளை பித்தளையினாலே பித்தளை அடைப்பு போடப்பட்டிருக்கு, பெரிய துவாரங்கள் போடப்பட்டிருக்கு. அந்த துவாரம் எட்டு நெற்று கிட்ட இருக்குன்னு சொல்லுகின்றார், எட்டு வடி. அப்ப போக போக அந்த வடி துவாரம் சின்னனாக போய்கொண்டிருக்கும். முதல் பெருசு, பிறகு அதை விட சின்னன், பிறகு அதை இப்படியாக யானையுடைய தும்பிக்கையாக உள்ளுக்கு போகும் பொழுதோ இந்த காற்று ஓரளவுக்கு தூய்மையாகத்தான் செல்லுகின்றது. அது அமுத காற்றினுடைய அடையாளம். அப்ப இந்த நிலையில இருந்தெல்லாம் நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால் ஞான சபை அமைப்பு உண்மையிலே இந்த உடல் அமைப்பு தான் ஞான சபையாக அமைந்திருக்கின்றது. இந்த உடலிலே இருக்கின்ற ஒளிநிலைகளைத்தான் வள்ளல் பெருமான் அந்த ஞான சபையிலேயும் காட்டியிருக்கின்றார். எப்படி அகத்திலே நான்கு நிலையிலே இருக்கின்ற ஒளிநிலை, புறத்திலே நான்கு நிலையிலே இருக்கின்ற ஒளிநிலை, இந்த எட்டு ஒளிநிலைகளுக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளொளிதான் அதாவது மூல காரணமாக இருந்திருக்கின்றது என்பதைத்தான் வடலூர் சபையிலே வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதியாக அதை வடிவமைத்திருக்கின்றார் என்பதையும் நாங்கள் தெரிந்து கொண்டோம்.